அனைத்து நண்பர்களுக்கு வணக்கம். This video sponsor by School of Business Organisation Tiruvannamalai. இவங்க வந்து டிஜிட்டல் மார்க்கெட்டிங் கம்பெனி வந்து நடத்திட்டு வராங்க. இந்த கம்பெனியில் பார்ட் டைம் ஜாப்பாக வேலை செய்ய விருப்பம் இருக்கவங்க ஸ்க்ரீனில் தெரியிற WhatsApp நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள், வேலைக்கு ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாட்டுக்கோழி எப்படி சுத்தம் பண்ணுறதுன்ட்டு பார்க்கலாங்க. நிறைய பேர்த்துக்கு நாட்டுக்கோழி எப்படி சுத்தம் பண்ணணும்னு, எப்படி வீட்டில் வந்து கட் பண்ணுறது அப்படின்னு தெரியாது. அதுக்காண்டி தான் நான் இங்கே வந்து காட்டுறோம். இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த முட்டைக்கோழி முட்டைக்கோழிங்க இப்போ வர தீபாவளிக்கு போன தீபாவளிக்கு நம்ம செஞ்ச வீடியோங்க இது. பார்த்தீங்கன்னா இந்த எப்படி இந்த முட்டையை வந்து முட்டைக்கோழியை வந்து எப்படி சுத்தம் பண்ணுறது அப்படின்ட்டு பார்க்கலாம். இந்த முட்டைக்கோழியை எப்படி கட் பண்ணுறது அப்படின்றது பார்க்கலாம் இந்த வீடியோவில். இப்போ முட்டைக்கோழி நம்ம இந்த மாதிரி முதல்ல வந்து கோழியை வந்து பொங்கலை உரித்து எடுத்துகிட்டு சுடுதண்ணியில் போட்டு நீங்கள் போட்டு எடுத்துட்டிங்கன்னா பொங்கல்லாம் வந்துடும். நீங்கள் அதுக்கப்புறம் கையில் நீங்கள் லேசாக பிடுங்கினாவே எல்லா பொங்கும் வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் வந்து த தீயில வாட்டிட்டு அதுக்கப்புறம் மஞ்சள் தண்ணி போட்டு இந்த பாடியில் குளிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி கட் பண்ணுறதுக்கு கொண்டு வரணுங்க. இப்போ இந்த முட்டையெல்லாம் இருந்ததா சின்ன சின்ன முட்டையாக இதெல்லாம் வந்து நீங்கள் வேஸ்ட் பண்ணிடாதீங்க, வேண்டான்ட்டு. இது வந்து இதுவும் தனி டேஸ்ட்டாக இருக்கும். அந்த முட்டையை என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ நம்ம வெட்டி எடுத்தோம்லங்க, அந்த முட்டையை பூராமே ஒரு தனியாக முட்டையை போட்டு வறுத்து எடுத்தோம்னா நான் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரிங்க. அப்போ ஏற்கனவே ஃப்ரெஷ்ஷான முட்டை ஒன்று பாருங்க. இன்றைக்கி போட வேண்டிய முட்டை தான் இது. இன்றைக்கி போடுற முட்டை நம்ம கைக்கு இன்றைக்கி தான் கிடச்ச, நம்ம வெட்டுறதுனால இன்றைக்கே கிடச்சிருச்சு. அதாவது நாளைக்கு காலையில் நம்ம போட வேண்டிய முட்டையை இப்போவே எடுத்தாச்சு, அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஏன் வந்து ஃபஸ்ட் எடுத்தோன்னா அந்த பொங்கலை பொரிச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வாட்டுறோம்னா அப்போனா அந்த சின்ன சின்ன பொங்குகள்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து இப்போ போனால் வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா ப்ராப்ளம் ஆயிரும். அதனால் லூஸ் மோஷன் ஆயிரும். அதனால தான் வந்து வாட்டுறோம். வாட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணியில் மஞ்சள் துணி மஞ்சள் பொடியை போட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி வெட்டுறோம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சென்டரில் பொளந்துட்டு அதுக்கப்புறம் வந்து சைடில் இருக்கிறது பூரா இந்த மாதிரி க கையில் முடிஞ்ச முடிஞ்ச வரைக்கும் அருவாள் வெட்ட தெரியாதவங்க கை அருகாமனை இல்லைன்னா வந்து கத்திலே அறுத்துக்குங்க. முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாங்கள் கட் பண்ணுறதுல பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதனால் வந்து இந்த மாதிரி பெரிய கத்தியை வச்சு வெட்டுறோம். இந்த மாதிரி இந்த இந்த பெரிய கத்தி இருக்கும் பார்த்தீங்களா, இந்த பெரிய கத்தியில் நீங்கள் நான் சாதாரணமாக யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா வந்து அது வெயிட்டாகவும் இருக்கும். அதெல்லாம் வந்து நீங்கள் விரல் கட்டை வச்சு அந்த வெட்டும் போது ஏமாந்தால் கையையும் வெட்டிக்கலாம். அதனால் வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நல்லா வெட்ட தெரிஞ்சால் இந்த மாதிரி இந்த கத்தி யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா அருகாமனையில் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்கும். கத்தியில் அறுத்தா கூட உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி பாருங்க, ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு லெக்கையுமே தனியாக பிரித்து எடுத்துடணுங்க. ஏன்னா அந்த ரெண்டு லெட்டு லெக்கு வந்து ரொம்ப இடைஞ்சலா இருக்கும் அந்த சென்டர் பீஸை வந்து வெட்டுறதுக்கு. அதனால் வந்து ரெண்டையும் தனியாக பிரித்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒவ்வொன்றா கொஞ்சம் பீஸ் பீஸாக வெட்டிக்கலாம். அதாவது நீங்கள் வெட்டும் போது நேர்த்தியாக அல்வா மாதிரி வெட்டணும். நீங்கள் போட்டு கச்ச கச்ச கச்சன்னு கொத்திட்டிங்கன்னா அதுக்கப்புறம் குழம்பு வைக்கும்போது நல்லாவே இருக்காது. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொல கொலன்னு ஆயிடுச்சுன்னா கறி சாப்பிட்றவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட்டே இல்லாமல் போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி நான் நாங்கள் வெட்டிக்கிறோம் பார்த்தீங்களா, கொஞ்சம் கூட செதறாமல் இந்த நார் நாராக இல்லாமல் வெட்டணுங்க. அப்படி வெட்டினீங்கன்னா உங்களுக்கு கறி நீங்கள் குழம்பு வச்சு நீங்கள் சாப்பிடும்போது ரொம்ப ஒரு திருப்தியாக இருக்கும். இல்லைன்னா கசகசன்னு ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த திருப்தியே இருக்காது. அதனால் வந்து நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் வெட்டும்போது பார்த்துங்க. பையன் கூட அந்த முட்டையை எடுத்துட்டான். முட்டை எனக்கு வேணும் எனக்கு வேணும்னா அதனால் வந்து நம்ம எடுத்து அவனுக்கு இன்றைக்கி முட்டை செஞ்சு கொடுக்க போகிறோம். ரெண்டாவது பாருங்க, இந்த மாதிரி தான் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி வெட்டி போட்டு இந்த மாதிரி நம்ம சட்டியில் போட்டு இப்போ வாஷ் பண்ணிக்கிட்டோம். தனியாக த நம்ம வெட்டும் போது அப்புறம் அந்த இதில் இருந்தது ம மரத்தில் இருந்த குப்பைகள்லாம் வந்திருக்குமில்லங்க, அந்த வெட்டும் போது அந்த மரத்துலேருந்து. அதனால் அதெல்லாம் தண்ணிக்கு ஒன்று ஒன்று டைம் கழுவிட்டு பார்த்தீங்களா, நாங்கள் நீட்டாக வெட்டிக்கிறோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி ஒரு சட்டியில் போட்டு வாஷ் பண்ணிக்கிங்க. இப்படி வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த கட்டை, அந்த புளியங்கட்டையில் இந்த தூளெல்லாம் மரத்தூளெல்லாம் வராமல் இருக்கும். இந்த மாதிரி நல்லா பாருங்கள் எப்படி வெட்டிக்கிறோம். நாட்டுக்கோழி தான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். Thank you.